அன்பிற்குரிய தமிழ் உறவுகளே, வணக்கம். Tamizh Sivaniyan தங்களை வரவேற்கிறது. நாம் இந்த காணொளியில் திருவண்ணாமலை கோவிலை பற்றி தான் பார்க்க உள்ளோம். கோவிலை பற்றி பேச நிறைய இருக்கிறது, முடிந்தவரை பார்ப்போம். இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கோபுரம் கிழக்கு கோபுரமாகும். இக்கோவிலில் உள்ள 9 கோபுரங்களில் இதுவே பெரிய கோபுரமாகும். 11 நிலைகளையும் 217 அடி உயரமும் கொண்டதாகும். எனவே இதனை ராஜகோபுரம் என்கிறார்கள். இதுவே தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய கோபுரமாகும். முதல் பெரிய கோபுரம் ஸ்ரீரங்க கோபுரமாகும். கோபுரத்தோட சுவரின் மேல்புறத்தில் முன்பின் பக்கங்களில் சிவனின் கோலங்களான திரிபுராந்தகர், பிச்சாடனார், சோமஸ்கந்தர், சந்திரசேகர் போன்ற சிவனின் கோலங்கள் அங்கு உள்ளன. இப்போ நாம் கோபுரத்தோட உட்பகுதிக்கு வந்துவிட்டோம். இங்கு நாட்டிய பெண்களின் ஆடல்கள் சிற்பங்களாக உள்ளது. நாட்டியத்தின் 108 கர்ணங்களும் சிற்பமாக உள்ளது. பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறது. கோபுரத்தின் நடுப்பகுதியில் வலது பக்கம் ஒரு பெண் சிலையும் இடது பக்கம் ஒரு பெண் சிலையும் உள்ளது. இப்பெண்களை கங்கை யமுனை என்பார்கள். இப்பெண்களிடத்தில் இருந்து கொடிப்பின்னல் போல சிற்பம் மேலே செல்லும். ஒவ்வொரு பின்னலின் நடுவிலும் ஒரு அழகிய சிற்பம் இருக்கிறது. அதில் நாம் பார்த்த சிற்பம் பன்றியின் சிற்பமாகும். இது தெலுங்கர்களான விஜயநகர ஆட்சியாளர்களின் சின்னமாகும். இப்போ நாம் கோபுரம் தோன்றியதை பற்றி பார்ப்போம். இக்கோபுரம் 1517 ஆண்டு வாக்கில் தெலுங்கு நாட்டு விஜயநகர மன்னரான கிருஷ்ணதேவராயரால் கட்டத் தொடங்கப்பட்டது. சில அரசியல் காரணங்களால் கோபுரத்தை கிருஷ்ணதேவராயரால் முடிக்க முடியவில்லை. அதன் பின் வந்த தஞ்சை பகுதியை ஆண்ட முதல் தெலுங்கு மன்னரான செவ்வப்ப நாயக்கர் கோபுரத்தை கட்டத் தொடங்கி 1572 வாக்கில் கட்டி முடித்தார். அப்பொழுது அவர் கோபுரத்திற்கு தங்கத்தால் ஆன கலசங்கள் வழங்கினார். இவை கல்வெட்டு குறிப்புகளாகும். சில ஆண்டுகளுக்கு முன் பழுதடைந்திருந்த கோபுரத்தை இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் சரி செய்து கொடுத்தார். கோவில் உள்ளிருந்து கோபுரத்தை பார்த்தால் கோபுரத்தின் கோட்டச்சுவரின் கீழ்ப்பகுதியில் சண்டேஸ்வரர், இந்திரன், தன்வந்திரி, துர்க்கை, சிவசூரியன் ஆறுமுகம், பிரம்மன், அகத்தியர் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. இக்கோபுரத்தில் ஏறக்குறைய 21 கல்வெட்டுக்கள் உள்ளன. அவை தமிழ், சமஸ்கிருதம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் உள்ளது. சமஸ்கிருதத்தை தேவநாகரி மற்றும் தெலுங்கிலும் எழுதியுள்ளனர்.
செவ்வப்ப நாயக்கர் காலத்தில் இவை எழுதப்பட்டதாகும். ஒரு மராத்திய கல்வெட்டும் இங்கு உள்ளது. ராஜகோபுரமான கிழக்கு கோபுரத்தை பார்த்து விட்டோம். அடுத்து கோபுரத்தின் இடது பக்கம் சிவகங்கை தீர்த்த குளம் உள்ளது. இதுவும் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டதாகும். சிவகங்கை குளத்தின் அருகில் கம்பத்து இளையனார் முருகன் கோயில் உள்ளது. இங்குதான் அருணகிரிநாதருக்கு முருகன் கம்பத்தை பிளந்து மயிலுடன் காட்சி தந்தார். வாங்க முருகன் கோயிலுக்குள்ளார செல்வோம். இந்த கோயில் நல்ல கலைநயமுள்ள கோயில். நிறைய சிற்பங்கள் இங்கு காணப்படுகிறது. கம்பத்தை பிளந்து முருகன் காட்சி கொடுத்ததால் இந்த முருகனுக்கு கம்பத்து இளையனார் என்று பெயர். முருகனை வணங்கிக் கொள்வோம். அடுத்து முருகன் கோயிலுக்கு பின்னால் சர்வசித்தி விநாயகர் கோவில் உள்ளது. முருகன் பிள்ளையார் கோவிலுக்கு எதிர்புறம் ஆயிரங்கால் மண்டபம் உள்ளது. வாங்க போய் பார்ப்போம். இதனை சித்திர மணிமண்டபம் என்றும் அழைப்பார்கள். இந்த ஆயிரங்கால் மணிமண்டபத்தை கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டது. மண்டபத்தின் அழகை ரசித்து கொண்டே இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களையும் அக்கல்வெட்டுக்கள் எந்தெந்த அரசன் காலத்தவை என்பதையும் பார்ப்போம். கோலின் மெக்கன்சி என்ற வெள்ளையர் 1806 முதல் 1818 வரை இங்குள்ள கல்வெட்டுக்களை கணக்கெடுத்துள்ளார். அவற்றில் சில கல்வெட்டுக்களை படியும் எடுத்திருக்கிறார். இக்கணக்கெடுப்பில் ஏறக்குறைய 500 கல்வெட்டுக்கள் இக்கோயிலில் அடையாளம் காணப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் சோழர்கள் கல்வெட்டுக்கள் மட்டுமே 180 ஆகும். இக்கோவிலில் எந்தெந்த மன்னர்கள் மரபினர் கல்வெட்டுக்கள் உள்ளது என்பதை பார்ப்போம். சோழ மன்னர்கள், காடவராய மன்னர்கள், பானா குடும்பத்தினர், சம்புவராய மன்னர்கள், மலையமான் சிற்றரசர்கள், பாண்டியர்கள், ஒய்சாளர்கள், விஜயநகர மன்னர்கள், தஞ்சை நாயக்க மன்னர்கள், தெலுங்கு சோழர்கள் என்கிறார்கள். இவர்கள் சோழ பரம்பரையினர் தெலுங்கு பகுதியில் போய் குடியேறியதால் அவர்களை தெலுங்கு சோழர்கள் என்கிறார்கள். அவர்களுடைய கல்வெட்டுக்கும் இங்கே உள்ளது. அதில் பெரும்பான்மையான கல்வெட்டுக்கள் கோவிலுக்கு தானம் செய்ததை பற்றியே உள்ளது. அக்காலத்தில் தானம் கொடுப்போர் தன்னுடைய அரசனின் பெயர், அவர் ஆட்சி ஆண்டு, தானம் கொடுப்பவர் எந்த பகுதியை சார்ந்தவர், அவரின் பெயர் மற்றும் எதை தானமாக கொடுக்கிறார் என்பது வரை கல்வெட்டில் குறிப்புகள் இருக்கும். தானம் என்றால் ஆடு, மாடு, காளை, எருமை, நிலம், பொன் என்று பலவாறான தானங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது அரசனே நேரடியாக தானங்கள் கொடுத்தது பற்றிய கல்வெட்டுக்களும் உள்ளது. அரசன் ஒரு சிற்றூரையே தானமாக கோயிலுக்கு கொடுத்ததெல்லாம் இங்கே கல்வெட்டில் உள்ளது.
இக்கோவிலில் முதலாம் ராசேந்திர சோழனின் மெய்கீர்த்தி உள்ளது. அது தமிழர்களை நிமிர்ந்து நிற்க செய்யும் கல்வெட்டு ஆகும். அதனை மற்றொரு இடத்தில் விரிவாக நான் கூறுகிறேன். தமிழ் உறவுகளே, கல்வெட்டு செய்திகளுடன் ஆயிரங்கால் மண்டபத்தையும் அதில் சிவனின் தாண்டவத்தை சித்திரமாக வரையப்பட்டதையும் பார்த்துவிட்டோம். அடுத்து ஆயிரங்கால் மண்டபத்தினை ஒட்டியுள்ள பாதாள சிவலிங்கத்தை பார்ப்போம். ஆயிரம் கால் மண்டபத்தினை ஒட்டியவாறு பாதாள சிவலிங்கம் உள்ளது. ஆயிரங்கால் மண்டபம் உயரமாக கட்டப்பட்டதால் இக்கோயில் கீழே சென்றது போல் ஆகிவிட்டது. அதனாலேயே இக்கோயிலை உள்ள இறைவனை பாதாள சிவலிங்கம் என்கிறார்கள். 1896 வாக்கில் ரமணர் சிறு வயதாக இருக்கும்போது இந்த பாதாள சிவலிங்கத்தின் அருகில் அமர்ந்து தியானம் செய்வாராம். அக்காலகட்டத்தில் இப்பகுதி பழுதடைந்திருந்ததால் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் ரமணரை பூச்சிக்கள் அவரை கடித்து ஆங்காங்கே காயங்களை ஏற்படுத்தி விடுமாம். அப்பொழுது ரமணரின் நிலை கண்டு சேஷாத்ரி சுவாமிகள் அவரை வேறு இடத்திற்கு அழைத்து சென்றாராம். அதனாலேயே இப்பொழுது பாதாள சிவலிங்கத்தின் பின்னால் ரமணரின் சிறுவயது படத்தை வைத்துள்ளார்கள். பாதாள சிவலிங்கத்தை விட்டு வெளியே வந்தால் நம் கண்ணில் படுவது பெரிய நந்தியாகும். இந்நந்திக்கு பிரதோஷ காலங்களில் அபிஷேகம் பூசைகள் செய்யப்பட்டு வருகிறது. பெரிய நந்தியை கடந்து வந்தால் நம் கண்ணில் வல்லாள மகாராசா கோபுரமும், இடது பக்கம் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலும், வலது பக்கம் கோபுரத்திலேனார் முருகன் கோயிலும் உள்ளது. நாம் பார்ப்பது கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில். இதன் அருகில் திருமண மண்டபமும் உள்ளது. அடுத்து வல்லாள மகாராஜா கோபுரத்திற்கு வலதுபுறம் உள்ள கோபுரத்து இளையனார் சன்னதியை பார்ப்போம். இங்கு முருகன் வள்ளி தேவானையுடன் காட்சி தருகிறார். கோபுரத்திற்கு அருகிலேயே இம்முருகர் கோவில் உள்ளது. மிக பொருத்தமானது. ஏனெனில் இங்குள்ள வல்லாள மகாராசா கோபுரத்தின் மீதேறி அருணகிரிநாதர் கீழே விழும்போது முருகன் அருணகிரிநாதரை தாங்கிக் கொண்டார். அதனால் இக்கோபுரம் சிறப்பான ஒன்றாகும். இக்கோபுரத்திற்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. அது திருவண்ணாமலை பகுதியை அக்காலத்தில் ஆண்டு வந்த வல்லாள மகாராஜா அவர்களுக்கு இறைவனே மகனாக வாய்க்கப்பெற்றார். அவர் பெயராலேயே இக்கோபுரத்திற்கு வல்லாள மகாராஜா கோபுரம் என்று அழைக்கிறார்கள்.
கோபுரத்தை கடந்ததும் இடது பக்கம் காலபைரவர் கோவில் உள்ளது. இங்குள்ள காலபைரவர் மிகப்பெரிய அளவில் காட்சி தருகிறார். காலபைரவர் கோயிலை ஒட்டி பிரம்ம தீர்த்த குளம் உள்ளது. இங்கிருந்து பார்த்தால் தெற்கு கோபுரமான திருமஞ்சன கோபுரம், அதன் அருகில் உள்ள கட்டை கோபுரமும் தெரியும். பிரம்ம தீர்த்தத்தை அடுத்து தெற்கு பக்கம் ஆனைத்திரை கண்ட விநாயகர், நாளேஸ்வரர், வினைத்தீர்க்கும் விநாயகர், வித்யாதரேஸ்வரர், பிரம்மலிங்கம் ஆகிய கோயில்கள் உள்ளன. அதனை அடுத்து மிகப்பெரிய கோசாலையும் உள்ளது. வல்லாள மகாராசா கோபுரத்திற்கும் கிளி கோபுரத்திற்கும் இடையில் சிறிய நந்தி உள்ளது. இந்த சிறிய நந்தியை கடந்து கிளி கோபுரத்தின் வழியாக செல்வோம். கோபுரத்தின் நுழைவாயிலின் வலதுபுறம் பிச்சை இளையனார் கோவில் உள்ளது. அருணகிரிநாதர் தன் உடலை விட்டு கிளியின் உடலில் புகுந்து பாரிஜாத மலர் கொண்டு வர சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது தன் உடலை காணாமல் கிளியின் வடிவிலேயே இக்கோபுரத்தின் மீது அருணகிரிநாதர் இருந்தாராம். அதனாலேயே இக்கோபுரத்திற்கு கிளி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கிளி கோபுரத்தை கடந்து வந்ததும் நம் கண்ணுக்கு தெரிவது அண்ணாமலையார் கோவிலாகும். அதற்கு முன் இன்னும் சிலவற்றை பார்த்துவிட்டு வருவோம். கோபுரத்தில் இருந்து வலதுபுறம் சென்றால் சிதம்பரேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், பிடாரி அம்மன் கோவில்கள் உள்ளது. இக்கோயில்களுக்கு இடையே வன்னி மரம் ஒன்றும் இருக்கிறது. இக்கோவிலின் தலைவிருட்சம் மகிழம் மரமாகும். இக்கோவிலில் உள்ள 9 கோபுரத்தையும் இந்த பகுதியிலிருந்து பார்த்தால் தெரியும். இந்த மகிழ மரத்தின் அருகே கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. அக்கல்வெட்டு என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். இக்கல்வெட்டு முதலாம் ராசேந்திர சோழனின் மெய்கீர்த்தி கல்வெட்டாகும். அதாவது ராசேந்திர சோழன் படையெடுத்து வென்ற நாடுகளை கூறுவதாகும். அதனை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். முதலில் சாளுக்கியர்களின் ஆட்சி பகுதியான இடைத்துறை நாடு, வனவாசி, கொல்லிப்பாக்கை, மன்னைக்கடக்கம் போன்ற பகுதிகளை வெல்கிறார். இப்பகுதிகள் இன்றைய கர்நாடகா, ஆந்திரா பகுதிகளில் உள்ளது. அடுத்து ஈழநாடு, அதாவது இலங்கை. அந்த நாட்டு சிங்கள மன்னனை வென்று அவரின் கிரீடம் மற்றும் ராணிகளின் கிரீடத்தையும் கைப்பற்றுகிறார். ஒரு நூற்றாண்டுக்கு முன் சிங்கள மன்னனிடம் மூன்றாவது ராசசிம்ம பாண்டியன் கொடுத்து வைத்திருந்த மணிமகுடத்தையும் இந்திர மாலையையும் கைப்பற்றுகிறார்.
கேரளத்தின் ஒரு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள சாந்திம தீவையும் வெல்கிறார். அடுத்து மேலச்சாளுக்கியர்களின் இரட்டைப்பாடி, நாகர்களின் சக்கரக்கோட்டம், மதுரை மண்டலம், நாமனைக் கோணம், பஞ்சப்பள்ளி, மாசுனி தேசம் ஆகிய பகுதிகளை வெல்கிறார். வடநாட்டு பகுதிகளான ஒட்டர் வைசியம், கோசல நாடு, தண்டபுத்தி, வங்காளத்தின் ஒரு பகுதி, தக்கலயம், உத்தலாடம் போன்ற பகுதிகளில் போர் செய்து வெல்கிறார். அதோடு நில்லாமல் வெளிநாடுகளுக்கும் சென்று போர் புரிகிறார். அதில் கடாரம் மலேசிய பகுதியாகும். சுமத்ரா தீவுகளான ஸ்ரீவிஜயம், பண்ணை, மலையூர், இலமுரி ஆகிய பகுதிகளும், இந்தோனேசியாவின் பகுதிகளான பப்பாளம், தக்கோலம் மற்றும் மேவிலிங்கபங்கம், லங்காசோகம், வளையம்பந்தூர், தாமலிங்கம் போன்ற பகுதிகளையும் போரில் வென்று தன் சாதனையை இக்கல்வெட்டில் எழுதியுள்ளார். அத்தோடு முதலாம் ராசேந்திர சோழன் இக்கோயிலுக்கு வழங்கிய தானங்கள் பற்றிய குறிப்புகளும் உள்ளது. நாம் அங்கே சுற்றி இங்கே சுற்றி அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்துவிட்டோம். இறைவன் அண்ணாமலையார், இறைவி உண்ணாமலை அம்மை, சமஸ்கிருதத்தில் அருணாசலேஸ்வரர், அபித குசாம்பாள். இறைவனும் இறைவியும் கிழக்கு திசையை பார்த்தவாறு அருள் புரிகின்றனர். இத்தலம் பஞ்சபூத தலங்களில் நெருப்பு தலமாகும். 2668 அடி உயரமுள்ள மலையின் அடிவாரத்தில் 24 ஏக்கரில் 7 பிரகாரங்களையும் 9 கோபுரங்களையும் கொண்ட மிகப்பெரிய கோயிலாகும். 1500 ஆண்டுகளாக தடையின்றி பூசை நடைபெற்று வரும் கோயிலாகும். அண்ணாமலையாரை காண கோயிலுக்குள் செல்லும் முன் இடது பக்கம் சம்பந்த விநாயகரும் வலது பக்கம் பழனியாண்டவரும் தனி கோயில்கள் கொண்டு உள்ளனர். அவர்களை வணங்கிவிட்டு உள்ளே நுழைந்ததும் நந்தியம்பெருமான் இருக்கிறார். அவரையும் வணங்கிவிட்டு கோயிலுக்குள் செல்வோம். நேராக சென்று அண்ணாமலையாரை வேண்டி வணங்கிவிட்டு திருச்சுற்று மாளிகைக்கு வந்தால் தெற்கு பக்கம் 63 நாயன்மார்களின் சிலைகளும், மேற்கு பக்கம் உற்சவமூர்த்தியான பெரிய நாயகர் சன்னதியும், சோமஸ்கந்தர், அர்த்தநாரீஸ்வரர், சந்திரசேகரர், வேணுகோபால சுவாமிகள், கஜலட்சுமி, ஆறுமுக பெருமான் சன்னதிகளை பார்த்துவிட்டு வடக்கு பக்கம் சொர்ண பைரவர், திருப்பள்ளி அறை, சிவகாம சுந்தரி, நடராஜர் சன்னதிகள் பார்க்கலாம். கருவறையின் கோட்டச்சுவற்றில் மற்ற சிவதலங்களில் இருப்பது போலவே இங்கும் தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி, மேற்கு பக்கம் லிங்கோத்பவர், வடக்கு பக்கச் சுவரில் பிரம்மா, துர்க்கை, சண்டேஸ்வரரும் உள்ளனர்.
அண்ணாமலையார் கோவிலின் திருச்சுற்று வழியாகவே உண்ணாமுலை அம்மை கோயிலுக்கு செல்லலாம். உண்ணாமலை அம்மையை வணங்கி முடித்து வெளியே வந்து உண்ணாமலை அம்மை கோயிலுக்கு வெளியே நிற்கிறோம். இந்த இடத்திற்கு தொடர்புடைய பாண்டியன் காலத்து கல்வெட்டு ஒன்றை பார்ப்போம். அதன் காலம் ஏறக்குறைய 1256 ஆண்டு வாக்கில் இருக்கலாம். விக்கிரம பாண்டியன் தேவர் திருவண்ணாமலையார் உடையார் நாயனாருக்கு பாண்டி மண்டல வேண்டைக்குட்டி நாட்டு கருங்குளமான காட்டவாக்க நல்லூர் அகமரிவாரத்து நரசிங்க தேவர் மகன் திருநாட்ட பெருமாள் என்கின்ற காங்கேயன் அறப்பூதிப்பட்டம் திரு நந்தாவிளக்கிற்கு எரிப்பதற்கு இரண்டிற்கு 68 பசுக்களும் 2 ரிஷபம் அதாவது காளை மாடும் மொத்தம் 70 மாடுகளும் உண்ணாமலை நாச்சியார் திருமுன்பு பிள்ளைக்கு பாலும் அதாவது குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்கு பணிக்கு அதாவது கோவில் பணிக்கு விட்ட 14 கிடா 14 எருமைகள் 3 கன்று மொத்தம் 70ம் ஆடு 250ம் கிடா அதாவது எருமை 17ம் தானமாக கொடுக்கப்பட்டதை இக்கல்வெட்டு கூறுகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையாரை போற்றி பாடிய அருளாளர்களை பற்றி பார்ப்போம். 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருநாவுக்கரசர் சுவாமிகள் 3 பதிகங்களும் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் 2 பதிகங்களும் பாடியுள்ளார்கள். சுந்தரர், மாணிக்கவாசகர், நக்கீரர், கபிலர், பட்டினத்தார் முதலானோர்கள் தங்களின் பாடல்களில் அண்ணாமலையாரை பற்றி பாடியுள்ளார்கள். அருணாச்சலம் புராணம் இயற்றியவர் எல்லப்ப நாவலர். அடுத்து அருணகிரி புராணம், இதை இயற்றியவர் புலவர் மறைஞான சம்பந்தர். இந்த 2 நூல்களும் அண்ணாமலையார் குறித்தே நூலாகும். மாணிக்கவாசகர் தனது பாடல்களான திருவம்மானை, திருவெம்பாவை ஆகிய 2 பாடல்களையும் திருவண்ணாமலையில் இருந்து எழுதினார். தமிழில் அதிகமாக பாடல்கள் எழுதிய வண்ணசரப தண்டபாண சாமிகள் அண்ணாமலையாரை பற்றி பாடல்கள் பாடியுள்ளார். அருணகிரிநாதரும் இக்கோயிலில் உள்ள முருகன் குறித்து 70க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியுள்ளார். இதுவரை பொறுமையுடன் இக்காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு சிவன் கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.